வணக்கங்க. நம்ம மாடி தோட்டத்தில் செடி அவரை வந்து செடியிலேயே விதைகள் எடுத்து நாற்று தயார் செஞ்சு செடிகளை வளர்த்தி இந்த அளவுக்கு காய்கள் காய்க்க வைக்கிறதுக்கும் பூக்கள் பூக்க வைக்கிறதுக்கும் எப்படி செடியை பராமரிக்கணும், என்னென்ன உரங்கள் கொடுக்குறேன், அந்த நோய் தாக்குதலை எப்படி சமாளிக்கிறேன் அப்படிங்கிறதையும் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்துடலாங்க. நம்ம வந்து கொடியவரை வைக்கணுன்னா தாங்க அந்த சீசனுக்கு வைக்கணும். அந்த சீசனில் தாங்க கொடியவரை காய்கள் காய்க்கும். அதுவும் இல்லாமல் அதுக்கு பந்தல் அமைப்பும் நம்மளுக்கு இருக்கணுங்க. இந்த செடியவரை வளர்த்துறதுக்கு எந்த வித பந்தல் அமைப்பும் தேவையில்லைங்க, சீசனும் தேவையில்லைங்க. முதல் முறையாக நம்ம ஒரு நாலு விதை போட்டு விட்டு செடிகளை உருவாக்கிட்டோம்னா அதிலிருந்து அடுத்தடுத்து செடிகள் நம்ம இந்த செடிகள் காய்ச்சி முடியறதுக்குள்ளே அதை உருவாக்கிட்டே இருக்கலாங்க. அதுலேருந்து நம்மளுக்கு வருஷமெல்லாம் காய்களும் கிடச்சிட்டே இருக்குங்க. இதுக்கு என்னென்ன நோய் தாக்குதல் வரும், என்ன உரங்கள் கொடுத்து பராமரிக்கணுங்கிறத எல்லாத்தையுமே இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்துடலாங்க. முதல்ல இந்த செடிக்கு வர நோய் தாக்குதலை பார்த்துடலாங்க. அவரை செடியில் பெரும்பாலும் அஸ்வினி நோய் தாக்குதல் தாங்க வரும். ஆனால் இப்போ வந்து இந்த இலை வந்து இலையில் வந்து ஒரு புழு வந்து இலைக்கு கீழே அரிச்சிடுதுங்க. இப்படி அரிக்கும்போது இலை வந்து சருகு மாதிரி ஆகிடுதுங்க. இதை நம்ம கண்டுக்காமல் விட்டுட்டோம்னா முழு இலையுமே அப்படியே சருகு மாதிரி ஆகி செடி வந்து காஞ்சு போயிருங்க. அதனால் இந்த லைட்டாக இது வந்து இலையில் ஒன்று ரெண்டு இருக்கும்போதே நம்ம இதுக்கு வேப்பெண்ணெய் கரைசல் அடித்து விட்டுறணுங்க. தொடர்ந்து நம்ம வாரம் ஒரு முறை வேப்பெண்ணெய் கரைசல் அடிச்சுட்டே இருந்தால் தாங்க இந்த நோய் தாக்குதலேருந்து செடியை காப்பாற்ற முடியும். பெரும்பாலும் வேறு எந்த நோயும் வர்றதில்லைங்க. இந்த இலை சருகு மாதிரி ஆகிறதும் அஸ்வினி பூச்சி இந்த ரெண்டு பிரச்சனை தாங்க இந்த அவரை செடியில் வரும். இந்த நம்ம வேப்பெண்ணெய் கரைசலை நல்லா இலைக்கு கீழே நல்லா அடிக்கணுங்க. மேலே அடிக்கிறத விட கீழே தான் அந்த குட்டி குட்டி புழுக்கள் இருக்குங்க. அதனால் இலை முழுக்க நனையிற மாதிரி நம்ம வார இந்த ஒரு டைம் இந்த நோய் தாக்குதல் சரியாக வரைக்கும் அடிச்சுட்டே இருந்தோம்னா நோய் தாக்குதல் அவ்வளோ சீக்கிரம் வராதுங்க. இப்போது அந்த பூக்கள் அனைத்துமே நல்லா பிஞ்சுகள் ஆகிடுச்சுங்க. ஒரே வாரத்தில் இந்த காய்களை நம்ம இப்போ வந்து அறுவடை செஞ்சுக்கலாங்க. இந்த காய்கள் வந்து இந்த அளவுக்கு காய்கள் காய்க்கிறதுக்கு நான் என்ன திரவ உரம் கொடுக்குறேன் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாங்க. எப்போவுமே மாடியில் ஒரு பக்கெட்டில் அரிசி கழுவுற தண்ணியில் வந்து வெங்காயத்தோல், பூண்டு தோல், வாழைப்பழத்தோல் இதெல்லாம் வந்து ஊறிட்டே இருக்குங்க. இதில் வந்து நம்ம ஒரு ஒரு மக்கு தண்ணி எடுத்து ஒரு நாலு மக்கு தண்ணியில் கலந்து அதையும் நம்ம செடிகளுக்கு வாரத்தில் ரெண்டு டைம் கொடுத்துட்டே வரலாங்க. செடிகள் நல்லா வளர்ச்சியாக இருக்குங்க. இப்போ வந்து இந்த அவரைக்காயை அறுவடை செஞ்சுக்கலாங்க. இனி விட்டோம்னா முத்தி போயிடும். இருக்கிற காய்களை முதல்ல அறுவடை செஞ்சுக்கலாங்க. நிறையா பிஞ்சுகளும் இருக்குது. இந்த அவரைக்காய் நம்ம ஆர்கானிக்காக என் வளர்த்துறதுனால எந்த வித கெமிக்கல் உரமும் கொடுக்காம வளர்த்துறதுனால இந்த காய் வந்து அவ்வளோ ருசியாக இருக்குங்க. நம்ம மாடியில் இந்த செடி வச்சு வ காய்கள் எடுத்து சாப்பிட்டு பார்த்துட்டோம்னா அதுக்கப்புறமா நம்மளுக்கு கடைகளில் காய் வாங்கி சாப்பிடவே பிடிக்காதுங்க. அந்தளவுக்கு சுவையாக இருக்கும். இன்றைக்கி இந்த அளவுக்கு இந்த ரெண்டு செடியிலையும் அவரைக்காய் எனக்கு கிடச்சிருக்குதுங்க.
இந்த செடி வந்து ஏற்கனவே நான் வச்ச ஒரு ரெண்டு க்ரோ பேக்கில் இருக்கிற செடிங்க. நிறைய காய்கள் காய்ச்சுது. இப்போவும் பூக்களும் காய்களும் இருக்குதுங்க. இதிலிருந்து தாங்க விதை எடுத்து நான் செடிகள் நடவு செஞ்சு இப்போது காய்ச்சிட்ருக்கிற செடிகளை உருவாக்கியிருக்கிறேன். நம்ம காய்கள் நல்லா காய்க்க ஆரம்பிக்கும் போதே ஒரு ரெண்டு காயை இந்த மாதிரி விட்டுறணுங்க. நல்லா விட்டுட்டோம்னா செடியிலேயே முத்தி இந்த அளவுக்கு காஞ்சதுக்கப்புறமா எடுத்தோம்னா இதில் நம்மளுக்கு விதை கிடைக்குங்க. இதில் ஒரு நாலு விதை எனக்கு கிடைச்சிருக்குது. நம்ம செடியிலிருந்து அப்படியே எடுத்து காஞ்சதை எடுத்து அப்படியே நடவு செய்கிறதுனால எந்த வித விதை நேர்த்தி செய்ய வேண்டியது இல்லைங்க. போடுற விதை அப்படியே முளைச்சிருங்க. நம்ம வச்சு அந்த விதைகளை மூணு மாதம் கழித்து நம்ம விதைக்கணும் அப்படின்னா தாங்க விதை நேர்த்தியெல்லாம் செய்யணும். அந்த விதைகள் வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு பாதுகாப்பு பண்ணணுங்க. இப்போ அப்படியே எடுத்து உடனடியாக நடவு செய்கிறதுனால நாற்றுக்கள் வந்து அப்படியே எந்த வித வேஸ்ட்டும் இல்லாமல் நாலு விதைகளும் அப்படியே முளைச்சிருங்க. இப்படி தாங்க நான் செடிகளை அடுத்தடுத்து உருவாக்கிட்டு இருக்கிறேன். இப்போ மூணாவது நாளே அவரை செடி முளைக்க ஆரம்பிச்சுங்க. ஒரு வாரத்திலேயே செடி வந்து இந்த அளவுக்கு வளர்ந்துருச்சு. நம்ம இந்த செடியை எடுத்து மீண்டும் ஒரு ரெண்டு க்ரோ பேக்கில் நடவு செஞ்சுக்கலாங்க. இந்த ரெண்டு அரிசி சாக்கில் தாங்க நான் இப்போது அவரை செடியை ரெண்டு ரெண்டு செடி நடவு செய்ய போகிறேங்க. ஒரு க்ரோ பேக்கு ஒரு செடி நடவு செஞ்சால் செடி இன்னும் நல்லா வளர்ச்சியாக இருக்குங்க. ஆனால் இப்போ என்கிட்ட ரெண்டு க்ரோ பேக் தான் காலியாக இருக்கிறதுனால இந்த நாலு செடியையும் இந்த நான் ரெண்டு க்ரோ பேக்கில் நடவு செஞ்சுக்க போகிறேங்க. இப்படி தாங்க தொடர்ச்சியாக செடி அவரை நம்ம ஒரே ஒரு டைம் ஃபஸ்ட்டு டைம் விதை வாங்கி நம்ம போட்டு விட்டுட்டா போதுங்க. அடுத்தது நம்ம விதையே வாங்க வேண்டியது இல்லைங்க. இதில் செடியிலேயே காய வச்சு காய வச்சு அடுத்தடுத்து நம்ம ரெண்டு க்ரோ பேக்கில் நாவாழை செடி வச்சுக்கிட்டே இருந்தோம்னா தொடர்ந்து வருஷமெல்லாம் நம்மளுக்கு அவரைக்காய் கிடச்சிட்டே இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செடி அவரை வளர்த்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.